அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே மாதம் எட்டாம் தேதி வரையிலும் புதனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். இந்த புதன் செவ்வாய் இணைப்பினாலே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிதி நிலைமை முன்னேற்றம் காணும். எதற்கும் பண பற்றாக்குறை என்பது இருக்காது. எந்த செலவுகளுக்கும் நிதி ஒதுக்குவதற்கு பிரச்சனை என்பது இருக்காது. இவர்களுக்கு நிதி நிலைமை முன்னேற்றம் காணும். இவர்களுக்கு இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, இவ்வளவு காலமாக திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு, கன்னி பெண்களுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே மாதம் எட்டாம் தேதி வரையிலான உள்ள காலகட்டத்திலே புதனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இதுவரை திருமணம் ஆக ஆகாது இருந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் நடந்தேறும். இந்த ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்ற இந்த வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவும் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். மேலும் இவர்களுக்கு எல்லா துறைகளிலுமே, எல்லா வகைகளிலும், எல்லா விஷயங்களிலுமே, எல்லா காரியங்களிலுமே நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த மகர ராசி அன்பர்களை, ராசியை சார்ந்த அன்பர். அடுத்ததாக இந்த புதனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இவர்கள் இரண்டும் இணைந்து சஞ்சரிக்கின்ற இடம் மேஷ ராசிக்கு பத்தாம் இடம்.
ஆகையினாலே மேஷ ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு தொழிலிலே அவர்கள் செய்யக்கூடிய வாணிகத்திலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் பெருகும், வாணிகம் பெருகும். இவர்களுக்கு இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே இவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். மேஷராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலே நல்ல லாபம் காண்பார்கள் மேஷராசியை சார்ந்த அன்பர்கள். இவர்களுக்கு இவ்வளவு காலமாக நிறைவேறாமல் தடைப்பட்டிருந்த காரியங்கள், நிலுவை வேலைகள் ஏதேனும் இருந்தால், தடைப்பட்டிருந்த முடிவடையாமல் நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் இந்த காலகட்டத்திலே மேஷராசி அன்பர்களுக்கு முடிவடையும். நன்றாக சாதகமாக நன்மையை தரக்கூடிய வகையிலே இந்த காலகட்டத்திலே நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் முடிவடையும். மேலும் மேஷராசி ராசியை சார்ந்த அன்பர்கள் வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு, வேலைக்காக விண்ணப்பித்து காத்திருக்கக்கூடிய வேலை தேடிக்கொண்டிருந்த அன்பர்களுக்கு, இந்த மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அவர்கள் தேடிய வேலை கிடைக்கும். ஏனென்றால் இந்த பத்தாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். இந்த பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், வேலையை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வேலை கிடைக்கும். மேலும் இவ்வளவு காலமாக ஏதேனும் பெற்றோர்களிடம் மனக்குறை, மனக்கசப்பு, ஏதேனும் மனதிற்கு பிடிக்காமல் பகை அல்லது ஏதேனும் இருந்திருந்தால் அதையெல்லாம் அதெல்லாம் விலகி இப்பொழுது இவர்களுக்கு பெற்றோர்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கும் இந்த மேச ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. அதுபோல இந்த செவ்வாயும் புதனும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த வீடு மகர வீடு, மகர ராசி தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகும். இரண்டாம் இடம் தனுசு ராசிக்கு இரண்டாம் இடம் பணவரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி, நேத்திரம் ஆகியவற்றையெல்லாம் இந்த எல்லா விஷயங்களிலும் நலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும் இந்த இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்திலே தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இந்த செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பதனாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத இருந்த நேரத்திலே அவர்களுக்கு பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத நேரத்திலே பண வரவு கிடைக்கும். இவர்களுக்கும் நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் காணும். இந்த காலகட்டத்திலே இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக புதிதாக வாய்ப்புகள் பல கிடைக்கும். மேலும் புதிதாக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு வந்து சேரும். இவர்கள் இவர்களுக்கு எங்கேனும் பணம் கொடுத்த இடத்திலே வாராதிருந்த சிக்கி கிடந்த பணம், ஏதேனும் முடங்கியிருந்த பணம் வருமோ வராதோ என்று எதிர்பார்த்திருந்து ஏமாந்திருந்த பணம், சிக்கி கிடந்த பணம் இவர்களுக்கு இப்பொழுது வந்து சேரும். இவர்களுக்கு அன்றாட வருமானம், மாத வருமானம், ஆண்டு வருமானம் இந்த காலகட்டத்திலே அதிகமாகும். வருமான உயர்வு ஏற்படும் இவர்களுக்கு, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. மேலும் நீண்ட நாள் இவர்கள் ஆசைப்பட்டிருந்த ஆசையெல்லாம் இப்பொழுது நிறைவேறும். இவர்களது நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்திலே நிறைவேறும், மகிழ்ச்சி அடைவார்கள். இவர்கள் செய்யக்கூடிய தொழில் வாழ்க்கை அவற்றிலே முன்னேற்றம் காண்பார்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். மேலும் இவர்களது வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவுக்கு இந்த அன்பர்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமை, குடும்ப நலம், பண வரவு, கல்வி, வாக்கு சிறப்பு, சரியாக தெளிவாக இனிமையாக முறையாக பேசி அந்த வாக்கினால் இவர்கள் பலவிதமான லாபத்தை அடைவார்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆகவே இந்த செவ்வாயும் புதனும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே, அதாவது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே மாதம் எட்டாம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்திலே இந்த மகர ராசி மற்றும் மேஷ ராசி மற்றும் தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நிம்மதியான, சந்தோஷமான, முன்னேற்றமான வாழ்க்கையை அனுபவிக்கவிருக்கிறார்கள் இந்த காலகட்டத்திலே. செவ்வாயும் புதனும் ஒன்றாக இணைந்து மகர ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான வாழ்க்கை அமையவிருக்கிறது. முன்னேற்றம் காணவிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகும். மேஷம், மகரம், தனுசு ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்கள் அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.